Hi, hello and welcome to your channel World Wrestling Tamil. நான் உங்க ஆனந்த். ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, Wrestle Mania 35ல ஸோ அதிர்ச்சியூட்டும் 10 rumors வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெளியாயிருக்கு. ஸோ அந்த 10 rumors என்ன அப்படின்றத பற்றி ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தீங்க அப்படின்னா பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ உடனே உடனே நீங்க பார்க்க முடியும். ஸோ நோட்டிபிகேஷன்ல உங்களுக்கு வீடியோவா வரும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை நீங்க பார்த்து என்ஜாய் பண்ண முடியும்.
முதல் முறையா World Wrestling Tamil சேனலுக்கு வர்றீங்களா? அப்போ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு ஒரு RKO போடுங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானுக்கு ஒரு சூப்பர்மேன் பஞ்ச் போடுங்க. அப்போதான் நாங்க போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களால்.
முதல்ல Wrestle Mania 35 வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஏப்ரல் 7ஆம் தேதி யூஎஸ்ல நைட் வந்து பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஸோ நம்ம அதை எப்போ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா ஏப்ரல் 8ஆம் தேதி ஸோ காலையில ஒரு 2:30 மணிக்கு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு 2:30 மணிக்கு கிக் ஆஃப் இருக்கும், 3:30 மணிக்கு மெயின் ஷோ இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு அந்த Wrestle Mania 35ல அதிர்ச்சியூட்டும் 10 rumors. So கிட்டத்தட்ட ஒரு 20-25 rumors வந்து பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கு ரெசில்மேனியாவை பத்தி. அதுல இருந்து ஃபில்டர் பண்ணி எடுத்த 10 rumors தான் நான் இப்போ உங்ககிட்ட சொல்ல போறேன். ஸோ ஒவ்வொரு ரூமர்ஸா பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் 10வது இடத்துல என்ன ரூமர்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, கர்ட் ஆங்கிளோட Wrestle Mania 35 மேட்சை வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மினிட்ல மாத்தலாம் அப்படின்ற ஒரு பெரிய ரூமர்ஸ் போய்கிட்டு இருக்கு. So Kurt Angle versus Baron கார்பனுக்கு Wrestle Mania 35ல கர்ட் ஆங்கிளோட ஃபேர்வெல் மேட்சை வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. இந்த மேட்ச் சுத்தமா யாருக்குமே பிடிக்கல, அதுவும் WWE ஃபேன்ஸுக்கு சுத்தமா பிடிக்கல அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு ரொம்பவே மொக்கையான மேட்சா இருந்துச்சு. ஸோ WWE ஃபேன்ஸ்லாம் என்ன எதிர்பார்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ஸோ ஜான்சினா கர்ட் ஆங்கிளோட கடைசி மேட்ச் விளையாண்டா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் எல்லா ஃபேன்ஸும் எதிர்பார்த்தாங்க. ஆனா அது நடக்காம போச்சு. கர்ட் ஆங்கிளுக்கும் பேரன் கார்பனுக்கும் தான் Wrestle Mania 35ல மேட்ச் நடக்கும் அப்படின்ற மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. இப்போ Wrestle Mania 35ல லாஸ்ட் மினிட்ல வந்து பாத்தீங்கன்னா பேரன் கார்பனை தூக்கிட்டு ஸோ அவருக்கு பதிலாக வேற யாராவது ரிப்ளேஸ்மெண்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய ரூமர்ஸ் போய்கிட்டு இருக்கு. அப்படி இல்லைன்னா கர்ட் ஆங்கிள் அந்த ரெசில்மேனியால 2 மேட்ச் விளையாடலாம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அதுக்கு அடுத்தபடியா 9வது இடத்துல என்ன ரூமர்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, SmackDown women's champion plus Raw women's champion. So இந்த ரெண்டு சாம்பியனையும் ஒரே ஆள் வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய லெவல் ரூமர்ஸ் போய்கிட்டு இருக்கு. ஸோ இப்போதைக்கு ரா விமென்ஸ் சாம்பியன்ஷிப் மேட்ச் தான் Wrestle Mania 35ல கன்ஃபர்மேஷன் பண்ணியிருக்காங்க. Ronda Rousey versus Becky Lynch versus Charlotte ஃபிளேயருக்கு ஒரு ட்ரிபிள் த்ரெட் மேட்ச் நடக்க போகுது. ஸோ இந்த வாரம் ஸ்மாக்டவுன் லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா ஸோ சார்லட் ஃபிளேயர் ஆஸ்கா கிட்ட இருந்து ஸ்மாக்டவுன் விமென்ஸ் சாம்பியனை வின் பண்ணிட்டாங்க. ஸோ இதனால இந்த Wrestle Mania 35ல ஒரே ஆள் ரெண்டு சாம்பியனையும் வின் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய லெவல் ரூமர்ஸ் போய்கிட்டு இருக்கு. ஸோ அன்டிஸ்பெரிட் விமென்ஸ் சாம்பியன் அப்படின்ற லெவலுக்கு ஸோ இந்த சாம்பியனை மாத்தலாம் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு பெரிய ரூமர்ஸ் போய்கிட்டு இருக்கு. Wrestle Mania 35ல Raw women's champion, SmackDown women's சாம்பியனை ஒரே ஆள் வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய லெவல் அப்டேட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கு. அதுக்கு அடுத்தபடியா ஸோ Wrestle Mania 35ல Bray Wyatt and Luke Harper, so இவங்க ரெண்டு பேரும் சர்ப்ரைஸா ரிட்டர்ன் ஆகலாம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஆல்ரெடி லுக் ஹார்பர் வந்து பாத்தீங்கன்னா ஸோ லைவ் இவெண்ட்லாம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவர் வந்து பாத்தீங்கன்னா லைவ் இவெண்ட்லாம் ரிட்டர்ன் ஆயிட்டாரு. ஸோ அவர் எப்ப வேணாலும் ரிட்டர்ன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் பிரே வாயட் வந்து பாத்தீங்கன்னா ஸோ இப்பதான் அவருடைய லுக்கை டோட்டலா சேஞ்ச் பண்ணியிருக்காரு. புதுசா ஹேர் கட் பண்ணி ஸோ அவரோட லுக்கையே வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா சேஞ்ச் பண்ணியிருக்காரு. ஸோ ஒருவேளை பிரே வாயட்டும் லுக் ஹார்பர் ஸோ இவங்க ரெண்டு பேரும் சர்ப்ரைஸா Wrestle Mania 35ல ரிட்டர்ன் ஆகலாம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ போன வருஷம் எப்படி பிரே வாயட் வந்து பாத்தீங்கன்னா மென்ஸ் பேட்டில் ராயல்ல ரிட்டர்ன் ஆனாரோ ஸோ அந்த மாதிரி ஸோ இந்த வருஷமும் பிரே வாயட் ரிட்டர்ன் ஆகலாம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா ஃபின் பேலர். ஸோ ஃபின் பேலருக்கு Wrestle Mania 35ல inter continental championship match இருக்கு. So Bobby Lashley versus Finn Balor match advertisement பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மேட்ச் லாஸ்ட் மினிட்ல வேற மாதிரி மாறும் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய ரூமர்ஸ் போய்கிட்டு இருக்கு. ஃபின் பேலருக்கு பதிலா டீமன் பேலர், ஸோ ஃபின் பேலருக்கு பதிலா டீமன் கிங் வரலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய லெவல் ரூமர்ஸ் போய்கிட்டு இருக்கு. ஸோ WWE release பண்ற ஒவ்வொரு போஸ்டர்லயும் ஃபின் பேலர் டீமன் கிங்கா தான் இருக்காரு. ஸோ ஆனா மேட்ச்ல வெறுமனா ஃபின் பேலர் அப்படின்ற மாதிரி தான் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒருவேளை ரெசில்மேனியால யாரும் எதிர்பார்க்காத ஒரு சமயத்துல ஸோ ஃபின் பேலர் டீமன் கிங்கா ரிட்டர்ன் ஆகலாம். So demon king versus Bobby லாஷ்லிக்கு inter continental champion நடக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு பெரிய லெவல் ரூமர்ஸ் போய்கிட்டு இருக்கு. அதுக்கு அடுத்தபடியா Wrestle Mania 35ல Stone Cold Steve Austin and Hulk Hogan, so இவங்க ரெண்டு பேரும் ரிட்டர்ன் ஆகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய லெவல் ரூமர்ஸ் போய்கிட்டு இருக்கு. ஸோ ஆல்ரெடி நான் இதை பத்தி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ ஹல்க் ஹோகனும் ஸ்டோன் கோல்ட் ஸ்டீவ் ஆஸ்டினும் ஸோ வர்றதுக்கான பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. ஸோ அவங்க ரிட்டர்ன் ஆவாங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ எப்படி Wrestle Mania 30ல ஸ்டோன் கோல்ட் ஸ்டீவ் ஆஸ்டின், அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா ஹல்க் ஹோகன், த ராக் மூணு பேரும் எப்படி ஒரு செலிப்ரேட் பண்ணாங்களோ அந்த மாதிரி ஒரு செலிப்ரேஷனை Wrestle Mania 35ல Stone Cold Steve Austin and Hulk Hogan இவங்க ரெண்டு பேரும் செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய லெவல் அப்டேட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கு. அதுக்கு அடுத்தபடியா so Becky Lynch, so Becky Lynch வந்து பாத்தீங்கன்னா ஸோ அந்த மெயின் ஈவெண்ட் Wrestle Mania main ஈவெண்ட்டை வின் பண்ணலாம் அப்படின்ற ஒரு பெரிய அப்டேட்ஸ் போய்கிட்டு இருக்கு. ஸோ பெக்கி லிஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலே ஒரு பயங்கரமான பெர்ஃபார்மன்ஸ் இந்த வருஷம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ராயல் ரம்பிள் வின் பண்ணாங்க. ஸோ ஒரு ஃபேன்ஸுங்க மத்தியில ஒரு பெரிய லெவல் எதிர்பார்ப்பே வந்து பாத்தீங்கன்னா ஸோ பெக்கி லிஞ்சுக்கு கிடைச்சது. So Becky Lynch heel turn பண்ணியிருந்தாங்க. ஸோ உடனே சம்பந்தமே இல்லாம ஸோ ரோண்டா ரோசியை ஹீல் டர்ன் பண்ண வச்சு ஸோ பெக்கி லிஞ்சை வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் டர்ன் பண்ண வச்சிருக்காங்க. ஸோ மேபி Wrestle Mania 35ல Becky Lynch win பண்ணும்போது அவங்க ஒரு ஃபேஸா இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி WWE எதிர்பார்த்திருந்திருக்கலாம். ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சார்லட் ஃபிளேயர் ஹீலா இருக்காங்க, ரோண்டா ரோசி ஹீலா இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெக்கி லிஞ்ச் ஃபேஸ் மாதிரி மாறி இருக்காங்க. ஸோ இந்த மேட்ச்ல பெக்கி லிஞ்ச் ஸோ Wrestle Mania 35 ஓட மெயின் ஈவெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு பெரிய லெவல் ரூமர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கு. அதுக்கு அடுத்தபடியா வந்து பார்த்தீங்கன்னா கோஃபி கிங்ஸ்டன் Wrestle Mania 35ல ஸோ WWE சாம்பியனை வின் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு பெரிய ரூமர்ஸ் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ கோஃபி கிங்ஸ்டனுக்கு லாஸ்ட் மினிட்ல வந்து பார்த்தீங்கன்னா எலிமினேஷன் சேம்பர்ல ஆட் பண்ணாங்க. ஸோ WWE எதிர்பார்த்து இருந்திருக்க மாட்டாங்க. ஸோ கோஃபி கிங்ஸ்டனுக்கு இந்த அளவுக்கு சப்போர்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ WWE எதிர்பார்க்காத அளவுக்கு கோஃபி கிங்ஸ்டனுக்கு ஒரு பயங்கரமான ஆதரவு வந்து பார்த்தீங்கன்னா WWE கொடுத்தாங்க. ஸோ WWE fans கொடுத்தாங்க. உடனே இதை பயன்படுத்தி ரெசில்மேனியால ஒரு மேட்ச் ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி ஸோ கோஃபி கிங்ஸ்டனை கொஞ்சம் கொஞ்சமா அடிக்கிற மாதிரி அடிச்சு அடிச்சு கடைசியா Wrestle Mania 35ல கோஃபி கிங்ஸ்டன் வர்சஸ் டேனியல் பிராயனுக்கு WWE championship match இருக்கு. ஸோ இந்த மேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஸோ 100% எல்லா ஃபேன்ஸும் கோஃபி கிங்ஸ்டனுக்கு தான் ஒரு பயங்கரமான சப்போர்ட்டை கொடுப்பாங்க. அப்படி ஒரு பயங்கரமான ஒரு சப்போர்ட்டை கொடுக்கும்போது ஸோ அந்த மேட்ச்ல கோஃபி கிங்ஸ்டன் வின் பண்ணி ஸோ நியூ WWE champion ஆகலாம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. கோஃபி கிங்ஸ்டன் ரெசில்மேனியால நியூ WWE champion ஆகி அதே ரெசில்மேனியால ஸோ ஒரு கிராண்ட் ஸ்லாம் சாம்பியன் ஆகவும் கோஃபி கிங்ஸ்டன் மாறலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய லெவல் ரூமர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கு. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா Roman Reigns versus Drew McIntyre. So இந்த மேட்ச்ல ரோமன் ரிங்ஸ் லாஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய லெவல் ரூமர்ஸ் போய்கிட்டு இருக்கு. ஸோ ட்ரூ மேக்கின்டயரை பயங்கரமான ஒரு ஹீலா காமிக்கணும் அப்படின்னா ஸோ அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ரெஸ்லரை பீட் பண்ணியே ஆகணும். ஸோ இப்போதைக்கு ட்ரூ மேக்கின்டயரை ஒரு ஹீலா இப்பதான் ஆடியன்ஸ்லாம் ஏத்துக்கிறாங்க. ஆல்ரெடி ஷீல்டுல இருக்க செத் ராலன்ஸையும் டீன் ஆம்ப்ரோஸையும் ட்ரூ மேக்கின்டயர் பீட் பண்ணியிருக்காரு. Wrestle Mania 35ல ரோமன் ரிங்ஸையும் ட்ரூ மேக்கின்டயர் பீட் பண்ணாருன்னா ஸோ அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஹீலா WWEல இருப்பாரு. ஸோ இதுக்காக ட்ரூ மேக்கின்டயர் கிட்ட ரோமன் ரிங்ஸ் Wrestle Mania 35ல தோப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரூமர்ஸ் தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ இது கண்டிப்பா 100% நடக்கும் அப்படின்னு சொல்லல, ஒரு பெரிய லெவல் ரூமர்ஸா வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயம் போய்கிட்டு இருக்கு. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது இடத்துல டேனியல் கார்மியர். ஸோ இவர் வந்து பாத்தீங்கன்னா Wrestle Mania 35க்கு ஒரு அப்பியரன்ஸ் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஆல்ரெடி டேனியல் கார்மியரே சொல்லியிருக்காரு, நான் Wrestle Mania 35க்கு வருவேன். ஸோ எப்படி பிராக் லெஸ்னர் என்னோட UFC 226 மேட்சுக்கு வந்து ஸோ என்னுடைய மொமெண்டத்தை கெடுத்தாரோ அந்த மாதிரி நான் Wrestle Mania 35க்கு வந்து அவருடைய மொமெண்டத்தை நான் கெடுப்பேன், நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு பெருசா வந்து பாத்தீங்கன்னா அவரே டைரக்டா டேனியல் கார்மியர் சொல்லியிருக்காரு. ஸோ ஒருவேளை டேனியல் கார்மியரும் Wrestle Mania 35க்கு வரலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய லெவல் ரூமர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கு. அதுக்கு அடுத்தபடியா நம்பர் 1 பிளேஸ்ல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா finally Seth Rollins win Brock Lesnar. So new universal சாம்பியனா செத் ராலன்ஸ் ஆகலாம் Wrestle Mania 35ல அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய லெவல் ரூமர்ஸ் போய்கிட்டு இருக்கு. ஏன் இந்த ரூமர்ஸ் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ஒரு 2 வருஷம் ரெசில்மேனியாவா ஸோ பிராக் லெஸ்னர் தோத்துருவாரு, ஸோ கோல்டுபர்க் கிட்ட பிராக் லெஸ்னர் தோத்துருவாரு அப்படின்னு நினைச்சோம். ஆனா அந்த மேட்ச்ல பிராக் லெஸ்னர் வின் பண்ணாரு. ஸோ போன வருஷம் ரோமன் ரிங்ஸோட பிராக் லெஸ்னர் தோத்துருவாரு அப்படின்னு நினைச்சோம். அந்த மேட்ச்லயும் பிராக் லெஸ்னர் வின் பண்ணாரு. ஸோ இந்த வருஷம் எல்லாரும் செத் ராலன்ஸ் கண்டிப்பா தோத்துருவாரு, பிராக் லெஸ்னர் ரீடைன் பண்ணுவாரு அப்படின்ற மாதிரியான ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. ஆனா இந்த வருஷம் Wrestle Mania 35ல ஸோ ஒரு சஸ்பென்ஸா வந்து பாத்தீங்கன்னா செத் ராலன்ஸ் பிராக் லெஸ்னரை பீட் பண்ணி நியூ யூனிவர்சல் சாம்பியன் ஆகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய லெவல் ரூமர்ஸ் போய்கிட்டு இருக்கு. ஸோ இப்போதைக்கு நான் சொன்ன இந்த 10 ரூமர்ஸ் நடக்குமா நடக்காதா? ஸோ இந்த 10மே ரூமர்ஸ் தான் பெரிய லெவல்ல போய்கிட்டு இருக்க ரூமர்ஸ். ஸோ இந்த ரூமர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நடக்குமா நடக்காதா? ஸோ உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல எந்தெந்த ரூமர்ஸ் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, எந்தெந்த ரூமர்ஸ் நடக்காம போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி நீங்க கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இது இல்லாம இன்னும் பல ரூமர்ஸ் இருக்கு. ஸோ ரோண்டா ரோசியோட கடைசி மேட்ச் இந்த Wrestle Mania 35 இருக்கும். அதுக்கு அடுத்தபடியா ரோண்டா ரோசி ஸோ WWE விட்டே வெளியில போகலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு பெரிய லெவல் எதிர்பார்ப்பு இருக்கு. ஸோ அதுக்கு அடுத்தபடியா பிரான் ஸ்டோமன் பேட்டில் ராயல்ல நிறைய பேரை எலிமினேட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா ஸோ நிறைய பேர் MMAல இருக்க நிறைய ரெஸ்லர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அப்பியரன்ஸ் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ நிறைய ரூமர்ஸ் இருக்கு. இதுல இருந்து நான் செலக்ட் பண்ணி எடுத்த இந்த 10 ரூமர்ஸ் நடக்குமா நடக்காதா? ஸோ இது மொத்தமும் ரூமர்ஸ் மட்டும்தான். இது 100% நடக்கும் அப்படின்னு சொல்லல. ஒரு பெரிய லெவல் அதிர்ச்சி தரக்கூடிய ரூமர்ஸா போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த ரூமர்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாதான் நான் போடக்கூடிய வீடியோ உடனே உடனே நீங்க பார்க்க முடியும். ஸோ அப்படியே டிஸ்கிரிப்ஷன்ல நம்மளுடைய Facebook, Twitter, Instagram page இருக்கு. அதை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன்.